அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம இரண்டு டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு தான் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஷின்ஸு, இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு வந்து 10th Tamil மட்டும் படித்தால் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB notification நமக்கு எப்போ சார் கொடுப்பாங்க, அதுவும் நமக்கு கேட்குறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு இருக்குது இல்லையா? ஸோ இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் 10th Tamil இருந்து தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ UGTRB exam, secondary grade TRB exam, TRB BO exam, ஓகேங்களா? ஸோ இந்த மூணு கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லி வந்து 10th Tamil தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், 10th Tamil book வாங்கியிருக்கணும். 10th தமிழில் இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் 1லேருந்து யூனிட் நம்பர் 9 வரைக்குமே நீங்கள் லைன் பை லைனாக படிக்கணும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஏதோ தானே கொஷின்ஸ் வந்து கேட்குறது இல்லை. நீங்கள் தெளிவாக லைன் பை லைனாக படித்தா மட்டும்தான் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஸோ 10th Tamil வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 25 கொஷின்ஸ்னாச்சும் கேட்டிருப்பாங்க. கடைசியாக நடந்த இந்த செகண்டரி கிரேட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil base பண்ணி தான் கேட்டிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து எப்பயுமே என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா லோயர் கிளாஸ் 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியிலேருந்து கொஷின்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அதேமாதிரி யூஜிடிஆர்பியில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க கேட்டிங்கன்னா உங்களுக்கு 11th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி அதிலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் 10th Tamil வந்து தெளிவாக படித்தாலும் அந்த ரிமைனிங் ஒரு 3 கொஷின்ஸ் 4 கொஷின்ஸ் வந்து இருக்குது இல்லையா? ஸோ அந்த 3 கொஷின்ஸ் 4 கொஷின்ஸுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் 8th Tamil வந்து படிங்க. 8th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி கொஞ்சம் படிங்க. அதே மாதிரி 9th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி கொஞ்சம் படிச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், 11th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து படிக்கணும். எதுக்காக இது சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த UGTRB, secondary grade TRB, TRB BO exam இதில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் மெத்தடுங்கிறது முற்றிலும் மாறுபட்ட வடிவமைப்பு. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே பேட்டர்னில் அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்கல.
அண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th தமிழ்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் நம்ம 10th Tamil எந்த அளவுக்கு படித்தாலும் இந்த இலக்கண பகுதி கொஞ்சம் புரிஞ்சு படிக்கணும். சில இலக்கண பகுதியிலேருந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து வராங்க. அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 8th 9th 11th தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி கண்டிப்பாக படிச்சுக்கிங்க. ஏன்னா 1 or 2 3 questions கூட அவங்க கேட்க வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 8th ஸ்டாண்டர்டில் என்ன இலக்கணம் படிக்கிறீங்களோ அதே இலக்கணம் தான் 9th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். ஸோ இதனுடைய கண்டினியூஸ் தான் நமக்கு 10th தமிழையும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சிலபஸ் இருந்துச்சுன்னா, சாரி புக்கு இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்கள். 8th தமிழையும் நீங்கள் தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர் வந்து படிப்பீங்க. அதே டாபிக் 9th தமிழையும் கொடுத்துருப்பாங்க. அதனுடைய கண்டினியூஸ் என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா உங்களுக்கு 10th தமிழில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ 10th தமிழில் சில டாபிக்ஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, 8த்துலேயும் இருக்கும், 9த்துலேயும் இருக்கும், ப்ளஸ் வந்து 11த்துலேயும் இருக்கும். ஸோ இதனுடைய கண்டினியூஸ் ஃபுல்லாகவே நான் சொன்ன இந்த 3 புக்லேயுமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இலக்கண பகுதி மட்டும் என்ன பண்ணுங்கள், 8th 9th 11th இலக்கண பகுதி கொஞ்சம் படிச்சிருங்க. நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்தெந்த டாப்பிக்லாம் நம்ம 10th தமிழில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் 10th தமிழில் நீங்கள் லைன் பை லைனாக தெளிவாக படிக்கணும். கொஷின்ஸ் வந்து எப்படி வேணாலும் கேட்பாங்க. இந்த 3 டிஆர்பி எக்ஸாமும் அதனுடைய கொஷின்ஸ் பேட்டர்னுங்கிறது மாறுபட்ட வடிவமைப்பு. பட் இருந்தாலும் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th Tamil base பண்ணி தான் கேட்குறாங்க. அதனால் நம்ம ஒரி பண்ண வேண்டாம். இல்லை சார் நான் 10th Tamil மட்டும் நல்லா தெளிவாக படிக்கிறேன் சார் அப்படின்னாலும் அதுவே போதுமானது. 10th Tamil தெளிவாக லைன் பை லைனாக படித்தாவே உங்களுக்கு போதுமானது. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு 3 கொஷின்ஸ் 4 கொஷின்ஸ் வந்து இந்த லோயர் கிளாஸ் இல்லைன்னா ஹையர் செகண்டரிலேருந்து எடுப்பாங்க. அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டாம். ஆனால் 10th Tamil நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு 10th தமிழ்லேருந்து எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் வந்து கிளியராக அட்டன் பண்ணிடணும். அதில் வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அது அந்த அந்த பாயிண்ட்டு மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க. 10th Tamil தெளிவாக படிங்க, லைன் பை லைனாக படிக்கணும். எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் நம்ம மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் 10th Tamil போதுமானது. இல்லை சார் நான் வந்து இந்த இலக்கண பகுதி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறேன், 8th 9th standard 11th standard இருக்கக்கூடிய இலக்கண பகுதி பார்த்துக்கிறனாலும் ஓகே. ஓகேங்களா? ஆனால் இலக்கண பகுதி பொறுத்த வரைக்கும் புக்கில் இருக்கக்கூடிய சில இலக்கண பகுதி டைரெக்டாக தான் கொஷின்ஸ் கேட்டாகணும். சில இலக்கண பகுதி என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா ஓன் கொஷின்ஸாக கேட்குறாங்க. யூஜிடிஆர்பி எக்ஸாம்லேயும் அந்த மாதிரி தான் பண்ணாங்க. கான்செப்ட்டு 10th Tamil இலக்கண பகுதியில் வந்து இருக்குது. பட் அவங்க கொடுத்த ஆப்ஷன் ஏபிசிடி இருக்குது இல்லையா, ஸோ அதனுடைய எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஓனாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த இலக்கண பகுதி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8th 9th 11th இலக்கணம்லாம் கொஞ்சம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதுக்காக சொல்ல வந்தேன். இப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 30 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து 30 கொஷின்ஸு. ஸோ இந்த 30 கொஷின்ஸில் நமக்கு கொஷின்ஸ் நம்பர் 1லேருந்து கொஷின்ஸ் நம்பர் 20 வரைக்கும், அதாவது வினா எண் 1லேருந்து வினா எண் 20 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மார்க் கொஷின்.
2 மார்க்ஸு. கொஷின் நம்பர் 21லேருந்து கொஷின் நம்பர் 30 வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் கொஷின். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, 30 கொஷின்ஸுக்கு நீங்கள் 50 மார்க்குக்கு வந்து எழுத போகிறீங்க. ஸோ இந்த 50 மார்க்கில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 20 மார்க் வந்து கம்பல்சரி எடுத்திருக்கணும். 20 மார்க் எடுத்தால் தான் நம்மளுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 20 மார்க்குன்னு சொல்லி கன்சிடர் பண்ண வேண்டாம், 20 மார்க்குக்கு மேலே எடுக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஃபைனலாக கீ ஆன்சர் வரும்போது 1 or 2 key answer வந்து மாறும். நம்ம கரெக்டாக போட்டிருந்தாலும் கூட அங்கே வந்து சேஞ்ச் ஆகும்போது மாறிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எப்பயுமே 20 டார்கெட் பண்ணாதீங்க. இதுக்கு மேலே ஒரு 30 35 மார்க் எடுக்கிற மாதிரி டார்கெட் பண்ணிக்கிங்க. 10th Tamil தெளிவாக லைன் பை லைனாக படிங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. ஸோ இப்போ செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. டிஆர்பி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு கடைசியாக டிஆர்பியில் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஆப்ஷன் நம்பர் 3, ஆப்ஷன் நம்பர் 4. ஏன்னா இந்த ஆப்ஷன் நம்பர் 3 ஆப்ஷன் நம்பர் 4 நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்குது. ஆப்ஷன் நம்பர் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா TN TET exam paper 1 paper 2 வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எதுக்காக அந்த TN TET exam paper 1 paper 2 சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா இன்ஸ்டியூட்டில் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவங்க டிஎன் டெட் எக்ஸாமுக்கு அட்மிஷன் ப்ளஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க கிளாஸ் வந்து போய்கிட்டுருக்கு. ப்ளஸ் வந்து நானும் கேள்விப்பட்ட வரைக்கும் 2-3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட் எக்ஸாமுக்காக டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். நிறையா பிராண்டடாக இருக்கக்கூடிய சில கோச்சிங் கிளாஸ் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த paper 1 paper 2 classes test இதெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PG TRB exam வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய டவுட்டு, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் வந்து இருக்குது. சார் PG TRB exam முன்னாடி வருமா, இல்லை வந்து டெட் எக்ஸாம் முன்னாடி வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இதில் வந்து லிட்டில் கன்ஃபியூஷன் வந்து எப்பயுமே இருக்குது. ஏன்னா அஃபிஷியலாக வந்து டிஆர்பி போர்டு சொன்னால் தான் நமக்கு வந்து PG TRB exam முன்னாடி கொடுக்குறாங்களா, இல்லை டெட் எக்ஸாம் வந்து முன்னாடி வருதா தெரியும். ஏன்னா நான் விசாரித்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லக்கூடிய தகவல் என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 தான் முன்னாடி வர மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேப்பர் 1 பேப்பர் 2ங்கிறது மத்திய கவர்மெண்ட்டு கொடுக்கக்கூடிய நிதி எஜுகேஷன் ஃபண்டுலேருந்து அவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது பேஸ் பண்ணி கூட அவங்க அடுத்த எக்ஸாம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பேப்பர் 1 பேப்பர் 2 கொண்டு வந்துட்டு இந்த இயர் எண்டில் பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த இயர் எண்டில் பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் எப்போ இருக்கோ, நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 மார்ச் மந்த்துக்கு முன்னாடியே, ஒருவேளை மார்ச் மந்த்து, பிப்ரவரி இந்த மந்த்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, PG TRB exam வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், நீங்கள் எப்படி சார் இது சொல்கிறீங்க அப்படின்னு டவுட் வரும். ஏன்னா பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 கோச்சிங் கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல லிங்க் இருக்கும். ஸோ அதன் மூலம் கூட அவங்க வந்து அந்த கோச்சிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா PG TRB exam வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். மேபி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கலாம் ஒரு வேளை, ஓகேங்களா. அடுத்து TET paper 1 paper 2 notification கொடுத்துட்டு இந்த இயர்க்குள்ளே அந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே OMR பேஸ்டுனால அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது, டக்குன்னு எக்ஸாம் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா இயர் எண்டுலக்குள்ளே உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, PGTRBக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. மேபி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 மந்த்து 2 மந்த்துக்கு முன்னாடி PG TRB exam வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ PG TRB எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, கொஞ்சம் வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. எந்த எக்ஸாம் முன்னாடி வருது நம்மளால் அஃபிஷியலாக சொல்ல முடியல. பட் இருந்தாலும் என்னுடைய கருத்து கணிப்பு படி வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து முன்னாடி வரலாம். அந்த மாதிரியும் சூழ்நிலை வந்து இருக்குது, ஓகேங்களா. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.